Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த போறாங்கப்பா, அவ்வளவுதான், அவரோட சோலி முடிஞ்சுச்சு. இப்படிதான் நிறைய பேர் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க மூஞ்சிலலாம் கரிய பூசுற மாதிரி தான் இப்போ ஒரு சூப்பரான நியூஸ் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஒவ்வொரு தடவை பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து டெல்லிக்கு போகும்போதெல்லாம் இவரை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க போறாங்க, இதனாலதான் வந்து இவரை டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க, இதனாலதான் இவர் அங்க போயிருக்காரு இங்க போயிருக்காருன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, Annamalai அவர்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஸ்பெஷல் அசைன்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காருப்பா. அதுபடி பார்க்கும்போது 2026 வரைக்குமே Annamalai அவர்கள் தான் தலைவர் பொறுப்புல இருக்க போறாருன்னு சொல்லி இப்போ ஒரு செய்தி வந்திருக்குங்க. அதாவது என்னன்னா, பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து 2024 இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தமிழகத்துல ஒரு தொகுதியில கூட வின் பண்ணல இல்லையா, அதனால வந்து Annamalai அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவராவே முன்கூட்டியே போய் அமித்ஷா அவர்கள்ட்ட போய் நான் வந்து என்னோட பதவியிலிருந்து விலகிக்கிறேன், என்னோட பதவியை ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் போய் வந்து சொன்னாராம். இவர் சொன்னவொடனே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன ரிப்ளை பண்ணிருக்காரு அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, நீங்க தான் தலைவர் பொறுப்புல வந்து இருக்கணும், 2026 தேர்தலில் நம்ம தமிழகத்துல பெரிய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணணும், எப்படியாவது அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நம்ம வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரணும், இந்த ஒரு அசைன்மெண்ட்டை நான் உங்ககிட்ட தான் கொடுப்பேன்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் வந்து Annamalai அவர்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காராம். அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானால என்ன ஒரு விஷயத்த வந்து பண்ணாங்களோ இதே ஒரு விஷயத்த தமிழகத்திலையும் பண்ணணும்னு சொல்லி பெரிய மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காங்களாம். ஏன்னா தெலுங்கானால என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். தெலுங்கானால ஆளுங்கட்சியா இருந்த ராஷ்டிரிய சமிதி கட்சியை வந்து மூணாவது இடத்துக்கு பின்னுக்கு தள்ளி பாஜக அந்த இடத்துல ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க. இதே மாதிரி ஒரு நிலைமை வந்து தமிழகத்திலையும் வரணும், அதிமுகவை மூணாவது இடத்துக்கு பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்துல பாஜக வரணும் அப்படின்றதான் பாஜகவோட மிகப்பெரிய குறிக்கோளா வந்திருக்கு. இதனாலதான் இந்த ஒரு விஷயத்தை பத்தி Annamalai அவர்கள் கிட்ட தெளிவா சொல்லி இதை ஒரு அசைன்மெண்ட்டா அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்களாம். இப்ப இது சம்பந்தமான தகவல் தாங்க இப்ப வெளியாயிருக்கு. இதை வந்து பார்த்தவொடனே அண்ணாமலைக்கு எதிராக நியூஸ் பரப்புனவங்க எல்லாருமே அப்படியே வாயடைச்சு போயிட்டாங்க. இப்ப இதை கேட்டுட்டாது இனிமேல் வந்து Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க போறாங்க, இப்ப தூக்க போறாங்க, அப்ப தூக்க போறாங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு இது மாதிரி ஏதாவது பண்ணாம இருந்தா பரவாயில்லைங்க. ஏன்னா இப்ப வந்து பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்களோட மாஸ்டர் பிளான்ல கரெக்டா வந்திருக்காங்க. அவங்க என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, 2026 தேர்தலில் எப்படியாவது அதிமுகவை பின்னுக்கு தள்ளணும், அதுக்கு தகுந்தாப்புல கூட்டணியை வந்து அமைக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணணும்னு சொல்லி இப்ப இருந்தே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கிற சமயத்துல தான் Annamalai அவர்கள் வந்து லண்டனுக்கு வந்து படிக்க போறாரு அப்படின்ற தகவல் வந்துச்சு. உடனே அந்த தகவல் வந்தது தாங்க, இஷ்டத்துக்கு அவ்வளோதான், Annamalai அவர்களோட அரசியல் வாழ்க்கை வந்து முடிவுக்கு வந்துருச்சு, இவர் வந்து அரசியலை விட்டே போக போறாரு, பாஜகல இருந்து விலக போறாருன்னு சொல்லி நிறைய நியூஸை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இனிமேலாவது இந்த மாதிரி நியூஸை வந்து நம்ம பார்க்காம வந்து தவிர்க்கலாம். ஆனா இப்ப நம்மளுக்கு வந்து கிளீனா ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிருச்சு. என்னதான் இருந்தாலும் Annamalai அவர்களே போறேன்னு சொன்னாலும் பாஜக Annamalai அவர்களை விடுற பாடு இல்லைங்க. 2026 தேர்தல் வரைக்கும் நீங்க தான் தலைவரா இருக்கணும்னு சொல்லி பாஜகவோட தலைமை மேலிடம் கட் அண்ட் ரைட்டா வந்து சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.